அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நல சங்கம் 5ஆம் ஆண்டு துவக்க விழா சென்னை கோடம்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தலைவர் ஆ. ஹென்றி, தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே. கருணாநிதி, நீதியரசர் கற்பக விநாயகம், டி. நகர் பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஏழுமலை, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் எம்ப்ளாயீஸ் யூனியன் தேசிய தலைவர் ரா. முகுந்தன், மக்கள் பாதுகாப்பு உரிமை கழகம் தலைவர் எம். ஜெயராமன், பீப்புள் ஃபோரம் ஆஃப் இந்தியா தலைவர் எஸ். மணிமொழியான் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் புதிய லோகோவை வெளியிட்டனர். மேலும் நிகழ்ச்சியின் சார்பாக நூல் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய அவர்கள் அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்களின் நலன் காக்க தமிழக அரசிடம் பல்வேறு உதவிகள் பெற்றுத் தர தயாராக உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நல சங்கம் மாநில தலைவர் மதிமாறன் மற்றும் மாநில பொருளாளர் சுரேஷ்பாபு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஜி. கனகேஸ்வரன் வரவேற்று பேசினார். மாநில தலைவர் மதிமாறன், பொருளாளர் சுரேஷ்பாபு ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: பெயிண்டர்கள் கட்டுமான தொழில் வரையறைக்குள் தான் வருகிறார்கள். ஆனால் எங்களுக்கு தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் அதற்கான பிரதிநிதித்துவமோ முக்கியத்துவமோ தரப்படுவதில்லை. இது சம்பந்தமாக அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் சந்தித்து முறையிட்டும் அதற்கு தீர்வோ தகுந்த பதிலோ இதுவரையில் தரப்படவில்லை. பெயிண்டர்களுக்கு வாரியத்தின் முக்கியத்துவம் கொடுத்து அரசின் திட்டங்கள் சென்றடையும்படி ஆவண செய்ய வேண்டும் என்றும், பெயிண்டர்களுக்கு வாரிய தலைவர் பதவி கொடுக்க வேண்டும், அப்போதுதான் பெயிண்டர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இது சம்பந்தமாக தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் என்று தெரிவித்தனர். எங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் நலிந்த பெயிண்டர்கள், ஓவியர்களுக்கு பல்வேறு உதவிகளையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் நல்ல மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளுக்கு பண உதவிகளையும் வழங்கி மேற்படிப்புக்கு செல்வதற்கு நாங்கள் பல உதவிகளை செய்து வருவதாகவும், தொடர்ந்து மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் சங்கத்தின் சார்பில் செய்ய தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநிலம் முழுவதும் உள்ள சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், குடும்பத்தினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு சென்னை தியாகராய நகரில் பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்களுடைய நலச்சங்கத்தின் சார்பில் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவுடைய நிகழ்ச்சி இன்றைக்கு மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த நிகழ்ச்சியிலே நானும் அவர் மதிப்புக்குரிய பிடரனுடைய தலைவர் திரு ஹென்றி அவர்களும் அண்ணன் ஏழுமலை அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியிலே ஓவியர்களும் பெயிண்டர்களும் வைத்திருக்கிற அந்த கோரிக்கைகளை இந்த அரசுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சங்க இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமைந்த பிறகுதான் தொழிலாளர்களுக்கு உண்டான நலச்சங்கத்தின் மூலமாக, தொழிலாளர் நல வாரியம் மூலியமாகவும் பல்வேறு உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இவர்கள் பெயிண்டரும் ஓவியர்களும் இன்று வைத்திருக்கிற கோரிக்கை, அவர்களுக்கும் கட்டுமானத்திற்கு 4 லட்ச ரூபாய் பணம் தேவை. ஏன்னா கட்டுமான தொழிலாளர்கள் கொடுக்கிற அந்த 4 லட்ச ரூபாயும் எங்களுக்கும் வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையெல்லாம் முறைப்படி தொழிலாளர் நல ஆணையம் மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் இதை எடுத்து சொல்லப்பட்டு இந்த அரசு கவனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதே போல் இவர்களுடைய கோரிக்கைகள், இவர்களுடைய ஒற்றுமை, இவர்களுடைய நலசங்கம் இன்னும் மென்மேல வளர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதற்காக இங்கே வந்தேன். கண்டிப்பாக இது மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இதில் கலந்து கொண்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், அனைத்து மாவட்ட அமைப்பாளர்களுக்கும், நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.